வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் கவிதையின் ஊற்று இதோ. உணராத மனசு கவிதை. உணராத மனசு. எழுபது எண்பதில் வாழ்க்கை எங்கே போகிறது? ஏணி வைத்து எட்டாத உன் உயர்வு, எவருக்கு முன்பும் வணங்காத பெயர்வு. கோடி மனிதர்கள் காணும் உன் ஞானம், கொழுந்து விட்டெரியும் உன் சாதனை. கொள்ளையாய் கிடக்கும் பணம் உன்னிடம் இல்லாதது ஏது? வாழ்க்கைக்கு பணம் தேவையானால் நீ வாழ்க்கையே பணமாக்குகிறாய். உலகை வெல்லும் திறன் உன்னிடம் தன்மையின் பலம். சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை. காற்றை பிடிக்க ஓடுகிறாய், கதிரவன் மறையும் வரை நாடுகிறாய். பணமும் சொத்தும் திருப்தியடையாத ஆசை, போதுமொன்று செல்லாத ஓசை. பொங்கி எழும் சிறகு தீவிரிக்கும் விறகு. எழுபது எண்பதில் எங்கே போகிறாய்? எதையும் உணராத உன் மனது, உணர்ந்தால் உன் மனது பெரிது. எழுபது எண்பதில் வாழ்க்கை எங்கே போகிறது? ஏணி வைத்தும் எட்டாத உன் உயர்வு, எவருக்கு முன்பும் வணங்காத பெயர்வு. கோடி மனிதர்கள் காணும் உன் ஞானம், கொழுந்து விட்டெரியும் உன் சாதனை. கொள்ளையாய் கிடைக்கும் பணம் உன்னிடம் இல்லாதது ஏது? வாழ்க்கைக்கு பணம் தேவையானால் நீ வாழ்க்கையே பணமாக்குகிறாய். உலகை வெல்லும் திறன் உன் தன்மையின் பலம். சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை. காற்றை பிடிக்க ஓடுகிறாய், காற்றை நீ பிடிக்க ஓடுகிறாய். கதிரவன் மறையும் வரை நாடுகிறாய். பணமும் சொத்தும் திருப்தி அடையாத ஆசை, போதுமொன்று சொல்லாத ஓசை. பொங்கி எழும் சிறகு தீவிரிக்கும் விறகு. எழுபது எண்பதில் நீ எங்கே போகிறாய்? எதையும் உணராத உன் மனது, உணர்ந்தால் உன் மனது பெரிது. எழுபது எண்பதில் நீ எங்கே போகிறாய்? எதையும் உணராத உன் மனது, நீ உணர்ந்தால் உன் மனதோ பெரிது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஓர் கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.